அதுல வந்து ஒரு விஷயம் தெளிவா சொல்லிட்டார் விஜய். அதாவது வந்து பாஜகவோடும் அதிமுகவோடும் திமுகவோடும் நான் இந்த தேர்தல்ல போட்டி போட போறதில்ல. எப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளராக தவெக சார்பில் விஜயை முன்னிறுத்திட்டாங்க. மாநாடுகள், கொள்கை விளக்க மாநாடுகள், தமிழ்நாட்டை 10 மண்டலமா பிரிச்சு அவங்க 234 தொகுதிக்கு எய்ம் பண்றாங்க. இனிமேல் இப்போ வந்து தெளிவாயிடுச்சுங்க, யார் விஜய்க்கு கூட்டணிக்கு போனாலும் விஜய் தான் சீஃப் மினிஸ்டர்ன்றதை ஏத்துக்கிட்டா தான் போக முடியும். நான் தெளிவா சொல்றேன், விஜய் வந்து எல்லா கட்சியுடைய ஓட்டையும் எடுப்பாருங்க. இப்ப இன்னைக்கு களத்துல இருக்கிற எல்லா அரசியல் கட்சியினுடைய ஓட்டை எடுப்பாரு. அது வந்து உண்மையான உண்மை. ஆனா எவ்வளவு எடுக்க போறாரு அது வந்து it will vary. அவரு விஜயின் அரசியல் நகர்வை பொறுத்து தான் முடிவுகள் இருக்கும்ன்றாரு. So Vijay has become a political ஒரு ஃபோர்ஸா வந்துட்டாரு, ஒரு தீர்மானகரமான சக்தியா தமிழக அரசியல்ல வந்துட்டாருங்க. அதை ஒத்துக்கிறவங்க ஒத்துக்காதவங்க இருக்கலாம், பட் it's a fact. இன்னைக்கு வந்து தவெக வந்து இன்னொரு ஸ்லோகன் போட்டிருக்காங்க அவங்க, ஒரு குடும்பத்தில் ஒருவர், மினிமம் ஒருவர். இப்போ ஒரு குடும்பத்துல 4 பேர்லாம் இருக்காங்க விஜய்க்கு ஓட்டு போடணுன்றதுக்காக. அப்போ இது வந்துங்க நாம எதிர்பாராத அளவுக்கு விஜய் வந்து வெற்றி பெற போறாரு. இப்ப விஜய் வந்து திருப்புவனம் அந்த மடப்புறத்துக்கு போவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? சொல்லுங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்,
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு விஜய் சார் பேசினது மாநில செயற்குழு மீட்டிங்ல பேசின அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தோணுது?
First impression is best impression தான். அதாவது வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப குழப்படியா இருந்தது இல்லையா? எத்தனை கூட்டணியில யார் சேருவாங்க, விஜய் வந்து தனியா நிப்பாரா, விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாரா, அதிமுக அவரை அகாமடேட் பண்றதுக்காக பாஜகவை கடைசி நேரத்துல கைட்டி விட்டுருவாங்களா, இப்படி ஒரே குழப்பமா இருந்தது இல்லையா? அது இன்னைக்கு வந்து கிறிஸ்டல் கிளியரா தேங்காய் உடைச்ச மாதிரி தெளிவாயிடுச்சு. தமிழ்நாட்டுல வந்து 4 முனை போட்டி தான் 2026 இருக்கும். ஒன்னு திமுக பிளஸ் அதன் கூட்டணி, ரெண்டாவது அதிமுக பிளஸ் அதன் கூட்டணி, பிஜேபி இன்க்ளூடட், மூணாவது தவெக பிளஸ் கூட்டணி, நாலாவது நாம் தமிழர்.
டிஎம்கே.
அவங்க எப்பவுமே தனிமையில் இனிமை காண்பவர்கள். ஆக இந்த 4 கூட்டணி தான் இருக்கும். ஆனா இதுல இருக்கக்கூடிய கலவைகள் வந்து மாறும் நாளாக ஆக.
நிச்சயமாக வந்து கூட்டணிகள் வந்து இப்படியே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு வந்து வெளியே இப்ப எந்த அணியிலும் சேராம இருப்பதாக இருக்கிற பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் கூட எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்தது திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, மதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்டவைகள் தேர்தல் நெருக்கத்துல ஷீட் ஷேரிங் நடக்கும்போது என்ன நிலைமைகளோ அதுக்கேற்ற மாதிரி இடம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மாறலாம். ஆனா 4 முனை போட்டி தான்றது தெளிவாயிடுச்சு. ரெண்டாவது, இந்த மாநில செயற்குழு இல்லையா, தவெகவது இன்னைக்கு நடந்தது, அதுல வந்து ஒரு விஷயம் தெளிவா சொல்லிட்டார் விஜய். அதாவது வந்து பாஜகவோடும் அதிமுகவோடும் திமுகவோடும் நான் இந்த தேர்தலில் போட்டி போட போறதில்லை. எப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளராக தவெக சார்பில் விஜயை முன்னிறுத்திட்டாங்க. அப்ப அது வந்து தெளிவு, எல்லா குழப்பத்தையும் எல்லா ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவ் செட் பண்ணாங்க இல்லையா திமுக, பாஜகவின் B team, A team, C டீம்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ தெளிவாயிடுச்சுங்க அரசியல். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்.
ஓகே. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் பரந்தூரே பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குல்ல. விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பரந்தூரே பத்தி பேசுறதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதாவது நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டு பேசுறீங்க. 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு இன்றைய நடந்த மாநில செயற்குழுல. முதல் 2 தீர்மானங்களை மட்டும்தான் விஜய் படித்தார் பர்சனலா. ஒண்ணு இந்த அரசியல் கூட்டணி, அடுத்தது பரந்தூர் விவசாயிகள் பிரச்சனை. மற்ற தீர்மானங்கள் 18 தீர்மானம், ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மும்மொழி திட்டத்தை திணிக்க கூடாது, சமஸ்கிருதம் இந்திய திணிக்க கூடாது, இப்படி நம்முடைய ஜாக்டோ ஜியோவுக்கு ஆதரவு, டெம்பரரி டாக்டர்ஸ் திமுக வாக்குறுதி கொடுத்தபடி நிரந்தரப்படுத்தணும், அவங்க ஊதியத்தை உயர்த்தணும். அதே போல விசைத்தறி தொழிலாளர், நீங்க பாத்தீங்கன்னா ஆல் செக்ஷன்ஸ், இப்ப அரசாங்க ஊழியர்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து they would have been happy ஒரு கட்சி வந்து தங்களுக்கு பிரச்சனைக்காக நிக்குதுன்னு போது. அதனால வந்துங்க பரந்தூர் என்பது விஜய் பேசுனதால நீங்க அதை பெருசா எடுத்துக்கிட்டீங்க போல. 20 தீர்மானத்துல I think விசைத்தறி தொழிலாளர்கள் போராட்டம், விவசாயிகள், மாம்பழ விவசாயிகள் இன்னைக்கு படக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் தூத்துக்குடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கிற மணல் அதை கனிம வள கொள்ளை தடுத்து நிறுத்தணும்னு, அதே போல நம்ம திருச்சியில நடக்கிற மணல் கொள்ளையை தடுக்கணும். இப்போ எஸ் டச்சுடு அந்த எக்ஸிகூட்டிவ்ல வந்து 20 தீர்மானமும் பார்த்தீங்கன்னா different different section of the people affected, அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் டச் பண்ணியிருக்காங்க. கடைசியா இந்த பரந்தூர் ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து I think அவர் மனசுக்கு நெருக்கமா இருக்கிறது விவசாயிகள் பிரச்சனை நான் நினைக்கிறேன். அது ஏற்கனவே இது ப்ரூவ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஒரு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு வெளியே போனது பரந்தூர் மக்களுக்கான அந்த விவசாயிகளுக்கான போராட்டம். இப்ப கூட அவருடைய இந்த தீர்மானத்துல செகண்ட் பேரால அவர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் குறை சொல்லுவீங்கன்னு தான் இந்த டெவலப்மெண்ட்டுக்கோ ஏர்போர்ட் உருவாவதற்கோ நாங்க எதிரி இல்லை, அதை நாங்க எதிர்க்கல. ஆனா ஏன் இந்த இடத்துலதான் வைக்கணும்னு அடம் பிடிக்கிறீங்க? Location is our problem. ஏன்னா 1500 குடும்பங்கள்ன்றாங்க, ஒரு 15,000 பேர் வாழறாங்கன்னு சொல்றாங்க பரந்தூரை சுத்தி. அங்க பல நூறு ஏக்கர் விளை நிலங்கள், முப்போகம் விளையக்கூடிய நிலங்கள், நீர்நிலைகள், பல நீர்நிலைகள், இதெல்லாம் அழிச்சிட்டு அது மேல ஏர்போர்ட்டை போட்டா டெக்னிக்கலி அதுல சிக்கல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஏரோநாட்டிக் இன்ஜினியர்ஸ் வந்து சுட்டிக்காட்டிய சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, ஏன் இங்க கட்டக்கூடாதுன்னு. அதாவது பரந்தூர்ல இந்த விவசாய நிலங்கள் நீர்நிலைகளை அழிச்சிட்டு கட்டக்கூடாதுன்னு சொன்னாரு தவிர ஏர்போர்ட்டே கட்டக்கூடாது, டெவலப்மெண்ட்டே வரக்கூடாதுன்னுலாம் சொல்ல, அப்படி ஒன்றும் பிற்போக்குத்தனமா அவர் பேசல. அவர் சொன்னது என்னன்னா, இந்த ஏர்போர்ட் இங்க வந்து நீர்நிலைகள்லாம் மூடப்பட்டா நிச்சயமாக சென்னை நகரமே வெள்ளத்துல மூழ்கும் மிகப்பெரிய அபாயம். இப்ப செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு ஒரு வாட்டி சென்னை மூழ்கினதெல்லாம் நமக்கு தெரியும். ஆக அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கிறதால நீங்க வந்து ரீகன்சிடர் பண்ணி வேற எங்கேயாவது மக்கள், அதாவது தமிழக அரசு கூட இப்படிதானங்க சொல்றாங்க, மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல்னா அவர் ரொம்ப தெளிவா கேட்டார். ஒண்ணு நான் இங்கதான் ஏர்போர்ட்டை கட்டுவேன்னு சொல்லி, இல்ல கட்ட மாட்டேன்னு சொல்லு, மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல்னா எப்படி? அதனால வந்துங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அதுல நாடகம் ஆடுதுங்க. அதான் சொல்லிட்டார அவர் வந்து, நான் வந்து நீங்க மக்களை சந்திக்கணும், அந்த போராடுறாங்க, வருஷ கணக்கா போராடிட்டு இருக்காங்க. ஏங்க பரந்தூர்ன்றது அவருடைய பண்ணை வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு, முதலமைச்சரின் பண்ணை வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்கு. ஏங்க பேச மாட்டாரா? போய் உட்காந்து பேசினா என்ன? தமிழகமே ஓரணியில் திரளுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த பரந்தூர் மக்கள் போராடுறது அவர் கண்ணுக்கு தெரியலையா? நீங்க போய் பேசுங்கன்றாரு. அவங்கள அழைச்சு பேசுங்க, இல்லை நீங்க அங்க போய் பேசுங்க. இது ரெண்டும் நடக்கலைன்னா நான் அவங்கள திரட்டிக்கிட்டு வருவேன், அதனால என்ன விளைவானாலும் நான் ஃபேஸ் பண்ண தயார்ன்றாரு. அதனால வந்துங்க இன்னைக்கு 2-3 விஷயம் தெளிவாயிடுச்சுங்க. பாஜகவோடு எந்த கட்டத்திலும் உறவு இல்லை, கூட்டணி இல்லை. கடந்த காலங்களில் திமுக அதிமுக மாறி மாறி பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து அதை எம்எல்ஏக்களை உருவாக்கியிருக்காங்க, எம்பிக்களை உருவாக்கியிருக்காங்க, கூட்டணி ஆட்சியிலெல்லாம் மத்தியில பங்கு வகிச்சிருக்காங்க. அது மாதிரி இல்லை, தவெக is different from ADMK and DMK அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப இனிமேலும் பாஜகவுடைய பி TEAM சி TEAM யாராவது பேசினான்னா அவனை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்?
அதனால இந்த செயற்குழுவை பொறுத்தவரையில சில விஷயங்கள் தெளிவாயிடுச்சுங்க. என்னென்ன இஷ்யூஸ், எப்போ அவர் பயணம் பண்ண போறாரு, டீட்டெயில்ஸ் என்ன, அடுத்த மாநில மாநாடு ஆகஸ்ட்லன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பேப்பர்லலாம் வந்துடுச்சு ஏற்கனவே 10,000 பொதுக்கூட்டங்கள், 100 இது மாநாடுகள், கொள்கை விளக்க மாநாடுகள், தமிழ்நாட்டை 10 மண்டலமா பிரிச்சு அவங்க 234 தொகுதிக்கு எய்ம் பண்றாங்க. இனிமேல் இப்போ வந்து தெளிவாயிடுச்சுங்க, யார் விஜய்க்கு கூட்டணிக்கு போனாலும் விஜய் தான் சீஃப் மினிஸ்டர்ன்றதை ஏத்துக்கிட்டா தான் போக முடியும். இதுல வந்து there is no compromise. அந்த கட்சி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அவர் அறிவிச்சிருச்சு. அதனால இனிமேல் போறவங்க டெப்டி சீஃப் மினிஸ்டருக்கு ஒன்னா எய்ம் பண்ணலாம். புரியுதுங்களா?
திருமாவளவனை சொல்றீங்களா?
சீஃப் மினிஸ்டர் திருமாவளவன் மட்டும்தான். ஏன் காங்கிரஸ் போனா காங்கிரஸ் டெப்டி சீஃப் மினிஸ்டர் கேட்காதா?
அங்க யாரு வேட்பாளரா இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது காங்கிரஸ்லயா?
ஆமா,
காங்கிரஸ்ல என்ன ஏராளமான நல்ல தலைவர்கள்லாம் இருக்காங்க. உங்களுக்கு வெளிச்சத்துல தெரியலன்னா தலைவர்களே இல்லைன்னா நினைக்காதீங்க.
தலைவர்களே இல்லை அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ஒரு முகம், பிரபலமான ஒரு முகம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் தானே.
பழம்பெரும் பிரபலமான முகம்தான் சொன்னா உதயநிதி என்ன பிரபலமா இருந்தாரு? சினிமால சில படங்களை நடிச்சே தவிர அவரை எப்படி துணை முதலமைச்சரா போட்டாங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பிரபலம்லாம் ஓட்டு வாங்குறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு தாங்க. ஆட்சி அமைக்கிறதுக்கு நிர்வாகம் பண்றதுக்கு பிரபலம் இல்லை, புத்தி இருக்கணும், அனுபவம் இருக்கணும், அரசியல் தெரியணும். அதனால வந்து துணை முதலமைச்சருக்கு விசிகா தான் வந்துன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் இருக்குது, எவ்வளவு கட்சிகள் இருக்கு, அதனால வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து தவெக வந்து யார் கூடயுமே, அதாவது ஆளும் கட்சி எதிர்கட்சி மத்தியில இருக்க ஆளும் கட்சி யார் கூடயுமே கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப யாரோடதுன்னா கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா கூட்டணி அப்படிங்கிறது வெற்றிக்காக வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பிரதான ஓட்டுகள் இவங்கள்ட்ட இருக்கும்போது அப்ப வேற யாரு கூட கூட்டணி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது ஒரு விஷயம்,
பிரதான ஓட்டுகள் இவங்க கிட்ட இருக்குதுன்றது நீங்களே அசியூம் பண்ணிக்கிறீங்க.
இல்ல அசியம் பண்றதுல ஆளு பல ஆண்டுகளாகவே அப்படித்தானே இருந்துகிட்டு வருது.
அதெல்லாம் ரைட்டுங்க. திமுக வர்ற வரைக்கும் காங்கிரஸ் தாங்க ஜெயிச்சுட்டே வந்தது, 47ல இருந்து 67 வரைக்கும்.
ம் ம்
அப்புறம் எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் ஜெயிச்சுட்டே இருந்ததுங்க திமுக. அதனால வந்துங்க மாற்றங்கள் வரும்போது எல்லாமே மாறுங்க. நான் அடிக்கடி சொல்றதுதான், திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் ஆண்டு தமிழ்நாட்டை 50 வருஷத்துக்கு மேல, சின்ஸ் 1967 மக்கள் வெறுத்து போயிருக்காங்க.
நான் அவங்க ஆட்சியில முன்னேற்றம் இல்லை, அவங்க ஆட்சியில எதுவும் நடக்கலன்னா நான் சொல்ல. ஆனா புதுசா ஒரு ஆள் வரணும். ஏன்னா கரப்ஷன் தான். கரப்ஷன் என்பது இன்னைக்கு மக்களை பாதிக்கிற மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குங்க. எல்லா துறைகளிலும் கரப்ஷனுங்க. அப்போ ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை தரேன்னு ஒருத்தர் வராரு, அவர் மேல எந்த கரையும் இல்லை, களங்கமும் இல்லை, அவர் முதுகுல எந்த அழுக்கம் இல்லைன்னும் போது ஏன் ஜனங்க அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்க கூடாது? நினைப்பாங்க. அதனால வந்துங்க இவர் தான் ஜெயிப்பார், அவர் தானே. நான் தெளிவா சொல்றேன், விஜய் வந்து எல்லா கட்சியுடைய ஓட்டையும் எடுப்பாருங்க. இப்ப இன்னைக்கு களத்துல இருக்கிற எல்லா அரசியல் கட்சியினுடைய ஓட்டை எடுப்பாரு. அது வந்து உண்மையான உண்மை. ஆனா எவ்வளவு எடுக்க போறாரு அது வந்து it will vary. அது இப்ப நம்ம தெளிவா சொல்ல முடியாது. இப்ப திமுகல இருந்து 10% எடுக்கலாம், அண்ணா திமுகல இருந்து 20% எடுக்கலாம், விசிகால இருந்து 5% எடுக்கலாம். இப்படி பாமகல இருந்து மதிமுகல இருந்து கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் ஓட்டை கூட எடுப்பாங்க. அப்ப எல்லோருமே விஜயனுடைய அரசியல் வருகையால் நுழைவால் கடுமையா பாதிக்கப்பட போறாங்க. எவ்வளவு அளவுக்கு பாதிக்கப்பட போறார்கள்னு இப்ப நம்ம ஆருடம் சொல்ல முடியாது. அது தேர்தல் நெருக்கத்துலதான் சொல்லுவோம். சோ விஜய் முதலமைச்சர், விஜயின் தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி. கூட்டணி அரசுக்கு ரெடின்னு அவர் அப்பவே சொல்லிட்டாரு. அவர் முதல் மாநாட்டிலே சொல்லிட்டாரு. இதை எந்த கட்சியும் இது வரைக்கும் சொல்லல, திமுகவும் சொல்ல, அண்ணா திமுக சொல்ல போனா கூட்டணி ஆட்சி மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தேர்தல்ல போட்டி போட இவங்களுக்கு கூட்டணி வேணுமா, ஆனா அதிகாரத்தை பங்கு போட்டுக்க மாட்டாங்களாம். இது என்ன மெத்தடுன்னு தெரியல. அதனால விஜய் வந்து ரொம்ப பிராக்டிக்கலா ஆரம்பத்துல சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி தான், என்னோடு என் கொள்கையை ஏத்துக்கிட்டு வர்றவங்க அரசு அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்பேன்ட்டாரு. அப்போ இதெல்லாம் வந்து நிச்சயமா தேர்தல் நெருக்கத்துல திமுகவுக்கு ஏற்கனவே தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப சிபிஎம் முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு பகிரங்கமா அந்த மாநில செயலர் சண்முகம் பேசுறாரு. இப்போ மதிமுக இவர் கூட வைகோ கூட பாத்தீங்கன்னா திடீர்னு துரை வைகோ ஒண்ணு பேசுறாரு, 12 சீட்டு எங்களுக்கு வேணும்ன்றாரு. நாங்க எங்கேயா கேட்டோம்னு இன்னொரு பேட்டியில வைகோ பாயிறாரு செய்தியாளர்கள் மேல. அதனால வந்துங்க எல்லா கட்சியிலும் வன்னி அரசு 50 சீட்டு கேட்கணும்னு எங்க ஆட்கள் ஆசைப்படுறாங்கன்றார. அதனால இவங்க 200க்கு மேல் நாங்க ஜெயிப்போம்னு சொல்லிவிட்டு அது என்ன திமுகவுக்கு சொல்றாங்களா இல்ல கூட்டணி 200ன்னு சொல்றாங்களா தெரியாது. இப்போ கண்டிப்பாக இந்த அழகுல வந்து இருக்கிறவனுக்கே சீட்டு கொடுக்க முடியாது. இந்த அழகுல வந்து தேமுதிகவோட வேற பேசிட்டு இருக்கான் திமுக.
சரி, அவங்களோடும் பேசிட்டு இருக்காங்க. அதனால யாரை கழட்டி விட போறாங்க, யார் வெளியே வர போறாங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னால டைம்ஸ் ஆஃப் இந்தியால பெரிய பேட்டி கொடுத்திருக்காரு சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம். அதுல அவரை கேட்கிறாங்க, தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்னு. அது எங்க கூட்டணி ஜெயிக்கும்னு அவர் ஒன்றும் சொல்லவே இல்லையா. அவரு விஜயின் அரசியல் நகர்வை பொறுத்து தான் முடிவுகள் இருக்கும்ன்றாரு. So Vijay has become a political ஒரு ஃபோர்ஸா வந்துட்டாரு, ஒரு தீர்மானகரமான சக்தியா தமிழக அரசியல்ல வந்துட்டாருங்க. அதை ஒத்துக்கிறவங்க ஒத்துக்காதவங்க இருக்கலாம், but it's a fact.
Okay. சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி ஒரு மாநாடு ஒண்ணு நடக்க போறதா சில விஷயங்கள் செயற்குழு மீட்டிங்ல.
ஆமா ஆமா, இல்ல சொல்றாங்களே, அதாவது ஆகஸ்ட்ல வந்து இரண்டாவது மாநில மாநாடு, முதல் மாநில மாநாடு வந்து விக்கிரவாண்டியில நடந்தது.
ஓகே.
அதுல ஒரு 10 லட்சம் பேர் குறைந்தது, நான் சொல்றது மாடஸ்ட் போலீஸ் எஸ்டிமேட், ஒரு 10 லட்சம் பேர் கலந்துருப்பாங்க. ஆனா 12 லட்சத்துக்கு மேலதான் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இரண்டாவது மாநாடுன்றது எங்க நடக்க போகுது என்ன டீட்டெயில்ஸ் தெரியல. ஆனா அவங்க வந்து ஒவ்வொரு தெருவையும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் ஒவ்வொரு குடும்பத்தையும் டச் பண்ணுன்ற அளவுக்கு முடிவு எடுத்திருக்காங்க. சைலண்டா ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து 60,000 சொச்சம் வாக்குச்சாவடி இருக்கு டோட்டலா 234 தொகுதியில. இந்த 60,000 அதிகமான அந்த வாக்குச்சாவடியில உட்கார்றதுக்கு ஏஜென்ட் போடுற அளவுக்கு இன்னைக்கு 3 கட்சி கிட்ட தாங்க ஆள் இருக்கு. 1 டிஎம்கே, 2 ஏடிஎம்கே, 3வது தவெக. மற்ற கட்சிகள் எல்லாம் சில பாக்கெட்ஸ்ல இருப்பாங்க, சில டிஸ்ட்ரிக்ட்ல இருப்பாங்க.
ஆமா.
அப்போ இன்னைக்கு வந்து தவெக வந்து இன்னொரு ஸ்லோகன் போட்டிருக்காங்க அவங்க, ஒரு குடும்பத்தில் ஒருவர், மினிமம் ஒருவர். இப்போ ஒரு குடும்பத்துல 4 பேர்லாம் இருக்காங்க விஜய்க்கு ஓட்டு போடணுன்றதுக்காக. அப்போ இனி வந்துங்க நாம எதிர்பாராத அளவுக்கு விஜய் வந்து வெற்றி பெற போறாரு. இப்ப விஜய் வந்து திருப்புவனம் அந்த மடப்புறத்துக்கு போவார்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? சொல்லுங்க, எதிர்பார்த்தீங்களா?
இல்ல நான்
நேரடியாக அங்க போயிட்டு அதை ஒரு பெரிய செய்தியாகவோ விளம்பரமாவோ ஆக்காம இடது கை செய்வதை வலது கை புரியக்கூடாது தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு 5 நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு வந்தாரு. ஆனா இந்த நல்ல விஷயத்த பாராட்டாம இருக்கலாம், ஆனா கொச்சப்படுத்த கூடாது இல்லையா? அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு, இது அரசியல் ஸ்டண்ட்ன்றாரு. அவங்களுக்கு விஜய் மேல வெறுப்பு இருக்கலாங்க, அவருக்கு கோபம் இருக்கலாம், தங்களுடைய ஆதிக்கத்தை அவர் நிலை கொஸ்டின் பண்றாருன்னு. ஆனா பொதுவெளியில பேசும்போது இது மாதிரி மனிதாபிமான செயலெல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாது.
ஓகே.
அப்படின்னா 25 பேர் செத்தா இருக்கான் இந்த அஜித் குமாரோட சேர்த்து 24 பேர் அம்மா கிட்ட கூப்பிட்டு பேசினாரா முதலமைச்சர்? சாரிமான்னு சொன்னாரா? வேலை கொடுத்தாரா? 5 லட்சம் ஃபண்டு கொடுத்தாரா? அப்ப ஏன் இதுக்கு மட்டும் செய்யறாரு? இது ஊடகத்துல வெளியே வந்து எலெக்ஷன் இயரா இருக்குது, ஸோ பிரச்சனையாகுதுன்றதுக்காக தான். அப்ப அதுவும் அரசியல் ஸ்டண்ட் தானே போன்ல பேசுனோம். இப்படி எல்லாம் கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. Okay, okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த மாநாடு மதுரையா, திருச்சியா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்லயும் அப்படியே போயிட்டு இருக்கு. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.